வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
மகாபாரதம் ஜோதிடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. அதில் பன்னெண்டு லக்னங்களுக்கு போட்டோம். அடுத்து இந்த நட்சத்திர பகுதி தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கோம். அதில் வந்து மேசத்தில் வரக்கூடிய அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரிஷபத்தில் வர கார்த்திகையும் பார்த்தாச்சு.
பார்த்தாச்சு.
அடுத்து ரிஷபத்தில் வரக்கூடிய அடுத்த நட்சத்திரம் பார்த்திங்கன்னா ரோஹிணி நட்சத்திரம் இருக்குது. இது வந்து ஃபுல்லாகவே இருக்கும். கார்த்திகை ஒரு மூணு பாதம் பார்த்தோம் இல்லைங்களா? இது வந்து
அப்போ கார்த்திகை பத்துலேருந்து கார்த்திகை மாதம் பிறந்த பத்தாம் தேதியிலேருந்து அப்படி வருமா?
பத்தாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் வச்சுக்கலாம்.
இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும். அப்போ அவங்க ராசி தெரியாதவங்க இதை பார்த்துக்கலாம்.
ராசி தெரியாதவங்க அதை பார்த்துக்கலாம். இது ஒன்று. ரெண்டாவது லக்ன புள்ளின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த லக்ன புள்ளிங்கிறது இந்த ரிஷப லக்னத்தில் நாற்பது டிகிரிலேருந்து ஐம்பத்தி மூணு டிகிரி இருபது கலை வரைக்கும் இந்த ரோஹிணி நட்சத்திரம் தான். இப்போ இந்த ரிஷப லக்னம் நம்ம ஏற்கனவே கண்ணனுக்குரியதுன்னு சொல்லி நம்ம போட்டிருக்கோம். இந்த லக்னத்துக்குரிய மொத்த கேரக்டர். அதில் மூன்று விதமான கண்ணனை பார்க்கலாம் அப்படிங்கிறது கார்த்திகை நட்சத்திரத்துக்கு ஒரு விதமான கண்ணனை சொல்லியிருக்கோம், ஒத்துழையாமைன்னு சொல்லியிருக்கோம். ரிஷபத்தில் வர்ற அடுத்த நட்சத்திரமான அந்த ரோஹிணி நட்சத்திரம் வந்து வந்து இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டானது. ஏன்னா இந்த ரோஹிணி நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரனுடைய இரண்டு விதமான தோற்றம் இருக்கு இல்லைங்களா? பௌர்ணமி, அமாவாசை, வளர்பிறை, தேய்பிறைன்னு சொல்லி முப்பது நாளும் முப்பது டைரெக்ஷனில் இருக்கும்.
ஆமாம் சார், ஆமாம். ஒரு ஆக்சிலேஷன்,
அது ஒரே நாளில் இருக்கிற மாதிரி இன்னொரு நாளில் அது இருக்கிறது இல்லை. அப்போ இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு இந்த ரோஹிணி நட்சத்திரம் வந்து ஒரு அலங்கார பிரியர்னு வச்சுக்கலாம். கண்ணன் வந்து அலங்காரமாக இருக்கிறார் அப்படின்னா அது ரோஹிணி நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு இந்த மாதிரியாக ஒரு அலங்காரமாக அவங்கள காண்பிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அவர் கண்ணன் பிறந்த நட்சத்திரமே இந்த ரோஹிணி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கண்ணனுடைய கதையை வச்சுக்கிட்டு இந்த ரோஹிணி நட்சத்திரத்தை பிறந்தால் தாய்மாமனுக்கு ஆகாது அப்படின்னு ஒரு கதையும் பெரிய
அது ஒரு பெரிய இஷ்யூ இருக்குது. அதே மாதிரி பிறந்த வீட்டில் தங்க மாட்டாங்க, இடம்பெயர்ந்து வாழ்வாங்க தாய் தகப்பன்னு விட்டேன்னு.
ஆ தங்க மாட்டாங்க. ஆமாம், இல்லை பொதுவாக ரிஷப லக்னத்துக்கு அந்த மாதிரியான சுச்சுவேஷன் ஏற்பட்டாலும் என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் ஏற்படுறதில்லை. நம் தாய்மாமனுக்கு ஆகாதுங்கிறது தான் மெயினே. இப்போ என்ன இப்போது தாய்மார்கள்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா, குழந்தை பிறந்தவுடனே இந்த மாதிரி ரோஹிணி நட்சத்திரம்னு சொன்ன உடனே தன்னுடைய சகோதரனுக்கு என்ன ஆகுமோங்கிற ஒரு பயத்தை கொடுத்துரும். அது ரொம்ப பேருக்கு அவங்க இன்றைக்கி கூட உங்களுக்கு வந்து ரோஹிணி நட்சத்திரம் பிறந்தாங்கன்னா உடனே அவங்க கேட்குற கேள்வி, தாய்மாமனுக்கு என்ன எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு தான் கேட்பாங்க. ஏன்னா அந்த தாய்மாமன்கிற கேரக்டர் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேரக்டருங்கிறது நமக்கு நம்மளுடைய கலாச்சாரத்தில் மிக முக்கியமான கதாபாத்திரம் இருக்கிறனால கேட்பாங்க. இதற்கு காரணம் பார்த்திங்கன்னா இந்த கண்ணனுடைய கதை தான்.
கண்ணனுக்கும் தாய்மாமனுக்கும் ஆகாதுன்னா கம்சன் வந்து இவரை கொல்லணும்னு நினச்சாரு. ஆகையினால வந்து இவரும் எவ்வளவோ தடுத்து தடுத்து பார்த்து முடியாத பட்சத்தில் கம்சனை இவர் கொல்றாரு. அதே இது எல்லாருக்கும் நடக்கும்னா நிச்சயமாக நடக்கவே நடக்காது. ஒரு ரோகிணி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறக்கிறாருன்னு வச்சுங்க, அவர் மாதிரி இன்னொருத்தர் பிறக்கிறதுக்கு ஆயிரத்தி நானூற்றி நாற்பது வருஷம் ஆகும். அதாவது ஒரு சப்ஜெக்ட் இன்னும் நிறையா இருக்குன்னு வச்சுங்க. ஒருத்தர் மாதிரி பிறக்கிறதுக்கு ஒரு ஆயிரத்தி நானூற்றி நாற்பது வருஷம் ஆகும்போது ஒருத்தர் இந்த தாய்மாமன் பிறந்தாருங்கிற சாரி இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தாருங்கிறதுக்காகவே தாய்மாமனுக்கு ஆகாதுன்னு முடிவெடுத்துடக்கூடாது. தாய்மாமனை குறிக்கக்கூடிய கிரகம் புதன். எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, தாய்மாமனை குறிக்கக்கூடிய கிரகமான புதன் அவங்க ஜாதகத்தில் எங்கே இருக்குங்கிறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ரொம்ப வேறு நட்சத்திரத்தில் பிறந்தாலும் இந்த புதன் அவங்களுக்கு வந்து முரண்பாடாக இருந்ததுன்னா, இப்போ நீச்சன்னு வச்சுங்களேன், புதன்
அவங்களால யூஸ் இல்லை.
தாய்மாமனால் யூஸ் கிடையாது அவங்களுக்கு. தாய்மாமன் பலகீனமான நபர். ஆறாம் இடத்துல இருக்காருன்னு வச்சுங்க, தாய்மாமன் இவருக்கு எதிரி. லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல சொல்கிறேன், தாய்மாமன் இவருக்கு எதிரி, மாமன் உறவே எதிரி. மூணாம் இடம்னா மறைஞ்சு போகிறாருன்னு அர்த்தம். காணாமல் போயிடுவார், சந்திக்கவே மாட்டார், இப்படியெல்லாம் சொல்லலாம். அப்படிங்கும்போது உங்களுடைய ஜாதகத்தில் இந்த புதன் எந்த நிலையில் இருக்குதோ அதை பொறுத்து தான் தாய்மாமனுடைய உறவு நிலை உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லலாம்.
இப்போ எந்த இடத்துல இருந்தால் அட்டாச்மெண்ட்டாக இருப்பாங்க சார்?
அட்டாச்மெண்ட்டு ரெண்டாம் இடத்துல இருந்தால் இவருடைய கல்வி, குடும்பம் எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது மாமன் தான் பார்ப்பார்.
எல்லாத்தையும் அவர் பார்த்துக்குவார்.
அஞ்சாம் இடத்துல இருந்தால் காதல், காதலே இருக்கும் அவருக்கு. தங்கச்சி பையன் மேலேயோ அக்கா பையன் மேலேயோ ரொம்ப அஃபெக்ஷன் எடுத்துக்குவார், ரொம்ப விருப்பமாக இருப்பார். அவனுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யக்கூடியவராக இருப்பார். ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கார் அவர். என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் தாய்மாமனே செய்வார். அப்பா செய்கிறாரோ இல்லையோ தாய்மாமன் செய்வார்.
அப்போ அது மூணு இடத்துல இருந்தால்
ரொம்ப சிறப்பு. பதினோராம் இடத்துலேருந்து ஆசைகள்லாம் நிறைவேற்றி வைக்கக்கூடிய இடத்துல இருக்கார். அப்போ அவர் பாருங்கள், எல்லாமே இந்த புதன் எங்கே இருக்குங்கிற பொறுத்து தான் இதுவே தவிர இந்த ரோகி நட்சத்திரத்தில் பிறந்ததுனாலே தாய்மாமனுக்கு ஆகாதுங்கிறதெல்லாம் கிடையாது.
இப்போ எனக்கு மறைஞ்சிட்டாருன்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கா தாய்மாமனால் பிரயோஜனம் இல்லையா?
வேண்டாம், மறைஞ்சிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
வருவார். அந்த மாதிரி ரோகிணி நட்சத்திரம்னு உடனே எல்லாருமே கேட்குற இந்த மாதிரி கேட்குறாங்க. அப்படி கிடையாது. ஏன்னா இந்த கதைகளில் இந்த கம்சனையும் கண்ணனையும் வச்சுக்கிட்டு அவங்க இந்த கதாகாலட்சம் பண்ணும்போது அதை ரொம்ப விரிவாக சொல்லும்போது தாய்மாமன்னா அங்கே ஒரு பயத்தை ஏற்படுத்தி வச்சுருக்காங்க. அதுதான்
இல்லை, நம்ம வழி வழியாக தானே அந்த கதைகளை வச்சு தானே ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது அது இயற்கை தானே.
கதைகளை வச்சுருந்தோம். ஆமாம் ஆமாம், அதன் பொருட்டு தான் தவிர அது ஒன்றும் இல்லை. இப்போ இந்த ரோஹிணி நட்சத்திரங்கிறது வந்து உங்களுக்கு சந்திரனுடைய நட்சத்திரம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறனால என்னென்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக இவங்களுக்கு அலங்காரம் பிடிக்கும்.
நடிப்பு பிடிக்கும், விதவிதமாக அந்த ஆக்ஷன் பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் இந்த கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்க. கலைகள் மேலே ரொம்ப ஈடுபாடு இருக்கும், கலையை ரொம்ப ரசிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு மியூசிக்னு வச்சுங்களேன், மியூசிக்கை இசைக்கக்கூடியவங்களாக பெரும்பாலும் இருப்பாங்க, பாட்டு பாடக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு நாடகத்தன்மையே இருக்கும் ஃபேஸில், உள்ளே ஒன்று இருக்கும், தோற்றம் ஒரு மாதிரியாக இருக்கும்.
இப்போ சினி ஃபீல்டில் இருக்கிறவங்க நிறைய ரோகிணி நட்சத்திரமாக இருப்பாங்களா?
சினி ஃபீல்டில் இருக்கவங்க இந்த இந்த ரிஷப லக்னம் வந்தாங்கன்னா நடிப்பு சிற ரொம்ப சிறப்பாக இருக்கும் அவங்களுக்கு. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உள்ளே இருக்கிறது எதுவுமே வெளியே தெரியாது. அந்த கேரக்டர் என்னவோ அந்த கேரக்டருக்கு தகுந்த மாதிரி எளிதாக மாறிக்குவாங்க. இது இந்த இருக்கிறது. இப்போ இங்கே நிறைய நாடகத்துறையில் இருக்கிறவங்க, இப்போ இந்த சுக்கிரன் இந்த இடத்துக்கான அதிபதி சுக்கிரன் பார்த்திங்கன்னா ஆட்சியில் இருக்கார், உச்சமாக இருக்காருன்னு வச்சுங்க, கொடி கட்டி பிறக்கிறவங்களா இருப்பாங்க. லக்னத்தில் இருந்தாலும் சுக்கிரன் பதினோராம் இடமான மீனத்தில் உச்சம் பெற்றிருந்தாலும் இதே துறையில் ஒரு கொடி கட்டி பறக்கக்கூடியவங்களாக, ஒரு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய நட்சத்திரமாக மின்னக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த சுக்கிரன் வந்து அவங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கணும். இந்த ரெண்டு இடத்தை தவிர வேறு இடத்துல இருந்தாங்கன்னாக்கா அவ்வளவாக கலைத்துறையில் ஜொலிக்க மாட்டாங்க. இருப்பாங்க, வேறு வேறு கேட்டகரியில் இருப்பாங்க. பிறருக்கு தெரிகிற மாதிரியான ஒரு தோற்றங்கிறது உங்களுக்கு இந்த இரண்டு இடங்கள் ஆட்சி பெற்று இருந்தாலும் உச்சம் பெற்றிருந்தாலும் அது சிறப்பாக இருக்கும். லக்னத்தில் இருந்தாங்கன்னா மற்றவர்களை கவரக்கூடிய தோற்றம் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் எந்த லக்னத்தில் சுக்கிரன் இருந்தாலும் பிறரை கவரக்கூடிய தோற்றம் உடையவங்களாக இருப்பாங்க, அது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நட்சத்திரமும் உங்களுக்கு ரோஹிணி அமைஞ்சிருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னும் சேர்ந்து கொண்ட மாதிரி
கொஞ்சம் மெருகேறிடும்,
மெருகேறிடும். அப்போது ஒரு நடிப்புங்கிறது ரொம்ப எளிதாக வரும், மற்றவங்களை கவரக்கூடிய விஷயங்களை வந்து செய்யக்கூடியதில் ரொம்ப வேகமாக இருப்பாங்க. இதெல்லாம் இந்த ரிஷப லக்னத்தும் இந்த ரோஹிணி நட்சத்திரத்துக்கு உரிய கேரக்டர்ஸ். இப்போ நம்ம இந்த கேரக்டருக்கான மகாபாரதத்தில் ஒரு கேரக்டர் நம்ம பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேவலோகை மங்கை அப்சரஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, ஊர்வசியினுடைய கேரக்டர் இந்த ரோஹிணி நட்சத்திரத்துக்கு மிகச்சரியாக பொருந்தும். மகாபாரதத்தில் இதுவும் ஒரு சின்ன கேரக்டர் தான். நம்ம அம்பிகைக்கு பார்த்த மாதிரி இதுவும் ஒரு சின்ன கேரக்டர் தான். ஒரு இரண்டு இடங்களில் மட்டுமே மகாபாரத கதையில் வந்து போகக்கூடிய கேரக்டராக இருக்குது.
சம்மந்தப்படுறாங்க அவங்க.
அப்போ அந்த அந்த இரண்டு இடங்களுமே பார்த்திங்கன்னா மிக முக்கியமான கேரக்டராக இருக்காங்க. அதாவது தனக்கு கொடுத்த வேலையை அவங்க சரியாக செய்கிறாங்க. நடக்கக்கூடிய களம், நடக்கக்கூடிய இடம் வேறையாக இருந்தாலும், ஒரு பிரச்சனையை உருவாக்கக்கூடிய இடமாக இருந்தாலும் அவங்க வேலையில் அவங்க சரியாக இருக்காங்கங்கிறது தான்.
இங்கே ஒத்துழையாமல்லாம் கிடையாது, கரெக்டாக.
ஒத்துழைமையெல்லாம் கிடையாது. இது ஒரு தனி ரகம், ஒத்துழைப்புங்கிறதே கிடையாது. எனக்கு ஏன் நீ ஒத்துழைக்கலைங்கிறத எனக்கு கோவம். இவங்க ஒத்து போயிடுவாங்க. இது வந்து ஆக்ஷன் தானே, நடிப்பு தான்.
யாருக்கோ பிரச்சனை நான் வந்து இறங்கி வேலை செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி செய்வாங்க. இந்த இடத்துக்கு இது தேவைன்னா இதை செய்கிறது, இப்படி தான் அவங்களுடைய கேரக்டர்ஸ் இருக்கும். அப்போ இந்த ரிஷப லக்னத்தில் இந்த ரோஹிணி நட்சத்திர பகுதியில் வந்து இந்த லக்ன புள்ளி ஆரம்ப முனையாக கொண்டவங்களோ அல்லது கார்த்திகை மாதத்தில் பத்தாம் தேதிக்கு பிறகு இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளே பிறந்தவங்களாக இருந்தாங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய இந்த கேரக்டருக்குள்ளே அவங்க வருவாங்க. ரிஷப லக்னம் எல்லா விஷயத்தையும் பார்த்திங்கன்னா உள்ளர வாங்கி வாங்கி போட்டுக்கொள்ளக்கூடிய லக்னமே தவிர உடனே செயலாற்றக்கூடியவங்க இல்லை. நம்ம ஏற்கனவே கண்ணனுக்கு நம்ம சொல்லியிருக்கோம். இந்த ரிஷப லக்னம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இப்போ நீங்கள் ஒரு பத்து பேர் கூடியிருக்காங்க அப்படின்னாக்க அவர் என்ன பேசுகிறாரு, இவர் என்ன பேசுகிறாரு, இவர் என்ன பேசுகிறாரு, எல்லாத்தையும் தூக்கி வாங்கி வாங்கி போட்டுவாங்க. ஒரு சிரிச்ச முகமே இருக்கும், எல்லாத்தையும் தூக்கி உள்ளே போட்டுக்குவாங்க, ரியாக்டே கிடையாது.
ரியாக்டே பண்ண மாட்டாங்க.
நீ என்னப்பா சொல்கிற அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா அவர் சொல்கிற மாதிரி பண்ணிடலாம், அவரும் சொன்னார், அவர் சொன்னது கரெக்டாக இருக்குது இப்படின்னு மற்றவங்க சொன்னதை வந்து சொல்லுவாங்களே தவிர அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா எதையுமே அவங்க ஆலோசிக்கவே இல்லை. இப்படி இருப்பாங்க ஒரு பொது இடத்துக்குள்ள. அப்போ அவங்களுக்கு எங்கே ஓய்வு கிடைக்குதோ அங்கே போய் உட்காந்துட்டு என்ன பண்ணாங்க, அவர் வந்து பேசினார், இப்படி பேசினார், அவர் கேட்டகரிக்கு அது சரி, ஆனால் அவங்க வந்து மறுத்து பேசினாங்க ஆ
இந்த ஆளையும் அப்படி பேசினா அப்படி
அப்படின்னு ஒரு அனலைசிங் பண்ணதுக்கு பிறகு தான் அவங்க ஒரு டிசைடுக்கு வருவாங்க, இது சரியில்லை, இவர் சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்ட்டு மறுநாள் மீட்டிங்கை போட்டாங்கன்னா அங்கே வந்து புட்டு புட்டு வைப்பார். இவர் இந்த நோக்கத்தில் பேசுகிறாரு, அவர் அந்த நோக்கத்தில் பேசுகிறாரு, அவர் நோக்கம் பேசுகிறது அவருக்கு சரியாக இருக்கலாம், இவருக்கு சரியாக இருக்காது இப்படின்னு தனித்தனியாக பிரித்து வைப்பாங்க, தெளிவாக சொல்லிவிட்டாங்க.
தெளிவாக சொல்லிவிடுவாங்க.
அதனால் இவங்களுக்கு எந்த விஷயத்துக்கும் பார்த்திங்கன்னா டைமிங் வேணும். உடனடியாக அவங்ககிட்ட நீங்கள் பதில் எதிர்பார்க்க முடியாது.
அது நல்ல விஷயம் தானே, டைம் எடுத்து யோசித்து பதில் சொல்கிறதுன்றது
ஆமாம் ஆமாம், அப்படி தான் பதிலே சொல்லுவாங்க. கண்ணன் சொல்கிறாரு இல்லைங்களா, அது மாதிரி தான் பதிலுங்க. அதை விட ஸ்ட்ராங்காக இருக்குன்னு வச்சுங்களேன். என்ன என்ன சொல்கிறீங்க, யோசிச்சு சொல்கிறேன், நாளைக்கு சொல்கிறேனே.
அது தப்பு இல்லையா, யோசிச்சு சொல்கிறேன்றது.
ஆமாம், முடிவே வந்து அவ்வளோ உடனடியாக எந்த முடிவும் அவங்க எடுக்கவே மாட்டாங்க. இப்படி தான் அவங்களுடைய அதுக்கு நமக்கு ரமணிஜி இருக்கார்ல, பார்த்துருக்கீங்களா?
நிறைய இருக்காங்க ரிஷபம், சுற்றி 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 நிற்கிறாங்களே நம்மளை சுற்றி சுற்றி அணை கட்டி வச்சிருக்கானுங்க.
உங்கள் வீட்டிலே இருக்காங்களே. ஆமாம்,
அண்ணா
மூணு கேட்டகரியாக பிரிக்கலாம்.
ஒரு டென்ஷன் பண்ணுறதுல ஒரே ஒரு வார்த்தை மட்டும் போதும் ஐயோ
ஆமாம், மூணு ரகமான ஆள் உங்கள் வீட்டிலே இருக்காங்க.
ஐயோ
ஆமாம், அதனால் இந்த ஒரு கேரக்டருங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து முழுக்க முழுக்க வந்து உங்களுக்கு ஒரு அடம்ப ஆடம்பரம், அலங்காரம் அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப கேர் எடுத்துக்கணும். தன்னை அலங்காரப்படுத்திக்கிறதுலையோ, மற்றவங்களுக்கு நம்ம வந்து இப்படி தான் நம்மளை காமிக்கணும். நான் அதுக்கு ஒரு இது ஒரு பெரிய ஆராய்ச்சியை பண்ணியிருக்கேன். நான் இந்த ரிஷப லக்கணத்துக்கு ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். உச்சபட்ச நடிகரான புரட்சி திலகர்னு சொல்லக்கூடிய மக்கள் திலகர்னு சொல்லக்கூடிய எம்ஜிஆர் இருக்கார் இல்லைங்களா, அவருடைய லக்கணம் ரிஷப லக்கணம் தான்.
அவர் சிரிச்சுக்கிட்டே இருப்பார். நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஃபைட்டு கூட அவர் சிரிப்பாக தான் நடக்கும். அது என்ன காரணம் தேடி பார்த்தாங்க உங்களுக்கு அவர் ரிஷப லக்னமாக இருக்கார். எல்லா விஷயத்துலையும் அவர் உடனே உடனே முடிவெடுத்தார்னு உங்களால் சொல்ல முடியாது இல்லைங்களா? அவருடைய படங்கள் இருக்கணும் எல்லாமே தீர்க்கமாக முடிவு பண்ணி தான் கரெக்டாக இருக்கும், மக்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும்.
கரெக்டாக இருக்கானா?
ஏன்னா பத்தாம் இடம் கர்மஸ்தானம், சனியுடைய வீடு,
கடைசி வரைக்கும் ராஜாவாக இருந்துட்டு போயிட்டார்.
கடைசி வரைக்கும் ராஜா வந்து. ஆனால் அவருடைய ஆரம்ப வாழ்க்கையெல்லாம் பார்த்தீங்களா புரட்டி போட்டுரும், ரொம்ப படு கஷ்டத்தை பட்டிருப்பார்.
ரொம்ப ரொம்ப கடினம்,
ரிஷப லக்னத்துக்கு பொருந்தக்கூடிய அவருடைய லைஃப் நான் ஃபுல்லாக வாட்ச் படுத்தினேன். அவருடைய அந்த டேட்டா பர்த்துங்கிறதும் வருஷம் மட்டும் உண்மையானதில்லை. டேட்டா பர்த்து மாதம் அதுதான், ஆனால் அது வருஷம் அவருடையது இல்லை, அது உண்மையானதில்லை, அது இன்னும் வேறு இருக்குது, அது அது பார்த்துக்கலாம். ஆனால் இந்த ரிஷப லக்னத்துக்கு அவர் வந்து ரொம்ப சரியாக பொருந்தக்கூடியவராக அவருடைய வாழ்வியலை நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவிகள் திருமணம் செய்திருக்கார். மூன்று மனைவிகள் அவருக்கு மொத்தம். காரணம் என்னென்னா இதுதான், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி டைப்பில் இருப்பாங்க. அப்போது இது ஏன் சொல்கிறேன்னா, இப்போ இது எல்லாத்துக்கும் தெரிந்த ஒரு நபர் அவர்.
உலகத்துக்கே தெரியும்.
ஆமாம், எல்லோரும் எளிதாக அவருடைய வாழ்க்கையில் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். இப்போ நான் இப்போ என்னுடைய வாழ்க்கையோ உங்களுடைய வாழ்க்கையோ இல்லை உங்களுடைய குழந்தைகள் வாழ்க்கையோ இல்லை நம்ம சம்மந்தப்பட்டவங்க சொல்லும்போது இது வெளியில் யாரும் வந்து கணிக்க முடியாது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நபரை நம்ம சொல்லும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய வாழ்வியலை எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய இந்த ரிஷபத்துடன் ஒத்து போகக்கூடிய விஷயங்கள் நிறைய அதில் இருக்கும். அதற்காக தான் அந்த இவரை நான் சொன்னேன். இல்லைன்னா நம்ம வந்து சொல்ல வேண்டியதில்லை. அவர் உண்மையிலே வந்து என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய வாழ்வியலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான நபர். அவருடைய திரைப்படங்கள் தான் நம்மளை ஒரு ஆமாம் பாடல் எப்போவுமே வச்சுங்களேன், ஆமாம் அவர் அவர் படங்கள் தான் என்னுடைய வாழ்வியல் படிப்புகள் எல்லாமே அப்படி சொல்லலாம்.
இல்லை, ஒரு பாடல்களும் சரி, அவருடைய படங்களும் சரி, ஒரு நேர்த்தியான ஒரு
ஏன்னா ஒரு எப்படி நடந்துக்கணும், ஒரு தாயாரை எப்படி பார்க்கணும், சகோதரிகளை எப்படி பார்த்துக்கணும், அண்ணன் தம்பிகளுடன் எப்படி இருக்கணும், ப்ளஸ் மதங்கள் ஒற்றுமையாக இருக்கும். ஒரு படங்களில் பார்த்திங்கன்னா எல்லா மதத்தை சார்ந்தாலும் உள்ளார இருப்பாங்க.
ம் ஐயோ
ஒரு நெகட்டிவ் இதே இல்லாமல் எல்லாம் ஒரு பாசிட்டிவ் இதுவாக கொண்டு போவார். அதனால் எதிராளிகளுக்கு கூட எம்ஜிஆர் பிடிக்கும். அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் அது. அதுதான் அந்த ரிஷபம். இப்போ கண்ணனை வந்து ரெண்டு சாரருமே வந்து தவறுன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா?
யாரும் சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. அப்போது அதுதான் அந்த கேரக்டர் வந்து எனக்கு அந்த ரொம்ப பொருந்தி போனது அதுக்காக தான். அதுதான் அவருடைய ஸ்டோரியை முழுக்க எடுத்துக்கிட்டு எப்படி சம்மந்தப்படுறாரு அப்படிங்கும்போது அந்த லக்கணத்தை நான் வந்து இவர் ரிஷப லக்கணம் தான், ரிஷப லக்கணம் தான் அவருக்கு ரொம்ப கரெக்டாக சூட்டாங்கிறத நான் எடுத்துட்டேன். அது ஒரு பெரிய ஆராய்ச்சி வச்சுங்க. இப்போ நமக்கு இந்த ரிஷப லக்கணத்தில் இந்த ரோஹிணி நட்சத்திரத்துக்கு பொருந்தக்கூடிய நபர் வந்து மகாபாரதத்தில் ஊர்வசி கேரக்டர் நம்ம எடுத்திருக்கோம்.
சரி சார், இப்போ அந்த ஊர்வசின்னு கேரக்டர் சொல்லிட்டீங்க ரோகிணி நட்சத்திரத்துக்கு.
ஆ ஓகே.
இவங்க இந்த மகாபாரதத்தில் எந்த பகுதியில் வராங்க, எதுக்காக நீங்கள் இவங்களை சூஸ் பண்ணீங்க?
ம்